பட்டா அப்ளை பண்றதுக்காக என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்?
இந்த பட்டா அப்படி இல்லை அப்படின்னாலே நீங்க வந்து அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க இல்லை அப்படின்றது அர்த்தம். ஆப்பதிவேட்லையும் திருத்தம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேண்டை நம்ம ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. விஏஓ ஆஃபீஸரும் தாசில்தாரும் உங்களுடைய வேலையை கூட இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
Hi hello viewers, welcome to Know Your Information channel. Jai வந்திருக்காரு. ஜெய் கிட்ட இப்போ நம்ம நிறைய பட்டாவை பற்றி கொஸ்டின்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஜெய், இப்போ லேண்ட் இருக்குன்னாலுமே வந்து பட்டா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
பட்டா அப்படின்றது பார்த்துட்டீங்கன்னா, வருவாய்த்துறை அலுவலகத்தின் மூலமா வந்து ஒரு நில உரிமையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சர்டிபிகேட் தான் வந்து பட்டா. இந்த பட்டா அப்படி இல்லை அப்படின்னாலே நீங்க வந்து அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். அதனாலதான் அது அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. ஸோ நீங்க வந்து போலி டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணிடலாம், போலி பட்டா அவ்வளோ ஈஸியாக கிரியேட் பண்ண முடியாது. போலி பட்டா கிரியேட் பண்ணா இதுல இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸரும் தாசில்தாரும் அவங்களுடைய வேலையை கூட இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால பட்டா போலி பட்டா தயாரிக்கிறது கம்மினால அது ஒரு முக்கியமான டாக்குமெண்டாகவும் ஒரு வேல்யூபிள் டாக்குமெண்டாகவும் பார்க்கப்படுது.
ஸோ பட்டா அப்ளை பண்ணுறதுக்காக என்னென்ன ப்ரொசீஜர்ஸ்லாம் நம்ம ப்ரொசீஜர்ஸ் ப்ளஸ் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது?
நீங்க புதுசா பட்டா அப்ளை பண்றீங்க, நேம் டிரான்ஸ்ஃபருக்கு பட்டா அப்ளை பண்றீங்க அப்படின்னா நீங்க சொத்து பத்திரம் வாங்கியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த நகல் நீங்க சப்மிட் பண்ணணும். அதோட சேர்த்து உங்களுடைய லேண்ட் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க, பழைய டேக்ஸ் ஹவுஸ் ஓனர் நீங்க கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுவும் நீங்க புதுசா உங்க பேருக்கு மாத்தின பிறகு டேக்ஸ் கட்டியிருப்பீங்க, இதையும் சேர்த்து வச்சு நீங்க அப்ளை பண்ணணும். அதோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் என்ன, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய அந்த லேண்டோடைய தாய் பத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ், எஃப்எம்டி டீட்டெயில்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க அப்ளை பண்ணணும்.
ஜெய், இப்போ பட்டா அப்ளை பண்ணுறோம். பட்டா அப்ளை பண்ணிட்டு அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும், அது எப்படி அப்ளை பண்ணலாம்?
ஒரு பட்டா வந்து நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ளை பண்ணி வாங்குறீங்கன்னா அதுல வந்து லேண்ட் ஓனருடைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சர்வே நம்பர் இருக்கும், அதுக்கப்புறம் அதுல வந்துட்டு சப்டிவிஷன். நீங்க ஒரு பெரிய லேண்ட்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது சப்டிவிஷன் ஆகி தான் உங்க பேருக்கு மாறி வந்திருக்கும். அதனால சப்டிவிஷன் நேமும் அதுல வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா 5/16 அப்படின்னா அது சப்டிவிஷன் ஆன நம்பர் அப்படின்றதான் அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா லேண்டோடைய அளவு அதுல இருக்கும். அது வந்து ஏர்ல கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஹெக்டேர்ல கொடுத்துருப்பாங்க, சென்டர்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் அதனால கன்ஃபியூஷன் ஆவாங்க, இது என்ன இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றது அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய லேண்டோட டைப், இது வந்து நன்சை நிலமா, புன்சை நிலமா, வீட்டுமனை பட்டாவா, அது என்ன டைப் ஆஃப் லேண்ட் அப்படின்றது உங்களுக்கு அதுல கொடுத்துருப்பாங்க. இந்த டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். வித் வந்து தாசில்தார் வட்டாட்சியர் வந்து சீல் பண்ணி சைன் பண்ணியிருந்திருப்பாங்க.
ஓகே, இது நம்ம அப்ளை பண்ணணும்னா எங்கே போயிட்டு அப்ளை பண்ணணும்?
பட்டா அப்ளை பண்ணணும்னா நீங்க புதுசா நேம் டிரான்ஸ்ஃபர், அதாவது புதுசா லேண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்டாவே அந்த பட்டா வந்து வரணும் உங்களுக்கு.
ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரணும்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்.
அது எல்லா இடத்துலயும் சாத்தியம் இருக்காது. சில இடங்கள்ல அது சாத்தியப்படுது, சில இடங்கள்ல சாத்தியப்படல. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க சொந்தமா லேண்ட் வாங்கி 30 to 90 டேஸ்க்குள்ளாடி நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரல அப்படின்னா, நீங்க வந்து 2 இடத்துல அப்ளை பண்ணலாம். ஒண்ணு வந்து பார்த்துட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய இ-சேவை மையம். இதுல போய் டைரக்ட்டா நீங்க அப்ளை பண்ணலாம். நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா, அது வந்து 30 to 45 டேஸ்க்குள்ளாடி உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துரும். அப்படி இல்ல அப்படின்னா, நீங்க வந்து நேரடியா உங்களுக்கு அந்த லேண்ட் எந்த பகுதியில இருக்கோ, அதனுடைய வட்டாட்சியர் அலுவலகத்துல நேரடியாவும் போய் அப்ளை பண்ணலாம். ஆனா நான் சஜெஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஆபீஸ்க்கும் போய் அலைய வேண்டாம். பக்கத்துல இருக்கக்கூடிய இ-சேவை மையத்துல போய் அப்ளை பண்ணி உங்களுடைய பட்டா வாங்கிக்கோங்க.
ஜெய், இப்போ பட்டா சொல்றீங்க இல்லையா? பட்டால எத்தனை விதமான பட்டா இருக்கு?
பட்டால நிறைய டைப் ஆஃப் பட்டா இருக்கு. அதாவது தனிப்பட்டா அப்படின்னு சொல்லுவோம். தனிப்பட்டா அப்படின்னா உங்களோட லேண்ட் நீங்க வாங்கியிருப்பீங்க. அதுக்குன்னு தனியா பட்டா அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க. அதுல உங்க பேர் மட்டும் தான் இருக்கும். கூட்டுப்பட்டா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கூட்டுப்பட்டா அப்படின்றது பார்த்துட்டீங்கன்னா, ஒரு லேண்டை ஒரு 4 பேர் டிவைட் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த 4 பேரோட பேரும் ஒரே பட்டால இருக்கும். அதை கூட்டுப்பட்டா, ஒரே லேண்டு சப்டிவைட் பண்ணி வாங்கியிருப்பாங்க. அப்ப எல்லார் பேருமே அதுல இருக்கும். அதை கூட்டுப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பெர்மனன்ட் பட்டா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இது வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்கக்கூடிய பட்டா தான். எதுக்காக அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இலவச வீட்டுமனை பட்டா இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த பெர்மனன்ட் பட்டா லிஸ்ட்ல தான் வரும். இதை வந்து சேல் பண்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த இலவச வீட்டுமனை பட்டா கவர்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, மினிமம் வந்து 10 இயர்ஸ்க்குள்ளாடி அவங்க சேல் பண்ணாங்க அப்படின்னா, அந்த லேண்டை வந்து கவர்மெண்ட் ரீட்டைன் பண்ணிக்கும். அவங்க அனுமதியை ரத்து பண்ணி ரீட்டைன் பண்ணிக்கும். அந்த வாய்ப்பு இருக்கு. அதை பெர்மனன்ட் பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பேப்பர் பட்டா அப்படின்றது, அது பிமமோ அப்படின்றது, அது இப்போ நடைமுறையில இல்லை. இப்போ புதுசாக கொடுக்கறது கிடையாது. ஏற்கனவே அது வாங்கி வச்சவங்க அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து பயன்படுத்துறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அவங்க அனுபவிச்சுக்கலாம், ஆனால் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. அதுக்கப்புறம் யூடிஆர் உங்களுக்கு தெரியும், அன்டிவைடட் ஷேர் பட்டா.
ம். ஓகே.
அதை வந்து நீங்க எப்பவுமே ஷேர் பண்ண முடியாது. இது அப்பார்ட்மெண்ட்ஸ்க்காக கொடுக்கக்கூடிய பட்டா. அதுக்கப்புறம் லீஸ் பட்டா இருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்த ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு கவர்மெண்ட் வந்து அதை லீஸ் கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க. ஓகே.
அதுக்கப்புறம் அவங்க ரிட்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் பட்டா இருக்கு. ஸோ ஒரு தனிநபருக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து பார்த்துட்டீங்கன்னா, அது வந்து 2 விதமானதான், தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா. ஸோ இதை வந்து அவங்க கரெக்டாக தெளிவாக பார்த்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்.
அப்ளை பண்ணி. இப்போ ஒருத்தருக்கு வந்து லேண்ட் இருக்கு. அவருக்கு பட்டா வந்து எப்படி எடுக்கணுன்றது தெரியல. அது எப்படி நம்ம தேடி எடுக்கிறது?
இப்போ பட்டா ஏற்கனவே அவங்க லேண்ட் வந்து பழைய பட்டா இருந்துச்சுன்னா அதை வச்சு அவங்க கம்ப்யூட்டரைஸ் பட்டா மாற்றிக்கலாம். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து சிஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க, கம்ப்யூட்டர் பட்டா வந்துச்சு. நிறைய பேர் என்னன்னா பழைய பட்டாவை இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து கம்ப்யூட்டரைஸ் பட்டாவா மாற்றணும்.
ஸோ இப்போ சிஸ்டமைஸாக வந்து மாற்றணும். பழைய பட்டாவை வச்சு அவங்க அப்ளை பண்ணி சிஸ்டமைஸ் ஆக்கணும்.
நம்ம கம்ப்யூட்டர் பட்டாவா மாற்றணும். அப்படி இல்லைன்னா அது செல்லுபடி ஆகாது.
ஓகே.
அவங்க அதை நிறைய பேர் மாத்திட்டு இருக்கிறாங்க, சிலர் இன்னும் மாத்தாம இருக்கிறாங்க.
ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அந்த அவேர்னஸ் வந்தால் தான் வந்து தெரியும் மற்றவங்களுக்கு.
கண்டிப்பா அந்த பழைய பட்டாவே தான் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க அப்ளை பண்ணி கம்ப்யூட்டரைஸ் பட்டா வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
அதே மாதிரி லேண்டுமே வந்து எனக்கு கம்ப்யூட்டரைஸ் பண்ணாம இருப்பாங்க. பரம்பரையா இருக்கும் அந்த லேண்ட் வந்து அவங்க அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க பத்திரத்தை. அதை வந்து இவங்க வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணணும். அது கூட நிறைய பேர் பண்ணாம இருக்கிறாங்க. அதுவும் அவங்க கண்டிப்பா பண்ண வேண்டியது இருக்கு.
ஆனா ஒருத்தருக்கு லேண்ட் சொந்தமா இருக்கு, பட்டா இல்ல, அது கண்டுபிடிக்கவும் முடியல அப்படின்னா, அவங்க 2 விஷயம் பண்ணணும். அந்த லேண்ட் சர்வே நம்பர் கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சர்வே நம்பர வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நெறைய வழிகள் இருக்கு. அவங்க ஆன்லைன்லயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சர்வே கண்டுபிடிச்சுட்டு, அதுக்கு வந்து 60 வருஷம் வந்து அவங்க ஈசி போடணும்.
ஓகே.
இந்த யூடிஆர்ன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள டேட்டா தெரிஞ்சா தான் அவங்களால பட்டா எடுக்க முடியும். அதுக்கு அடுத்தது வில்லேஜ் ஆபீஸ்ல வந்து ஏ ரிஜிஸ்டர் ஆ பதிவேடு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஸோ அந்த ஆ பதிவேடுடைய காப்பி வாங்கி பார்த்தா, அவங்க வந்து அதுல அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும். யாருடைய பேர்ல இருக்கு அப்படின்றது தெரியும். ஏன் இந்த ஆ பதிவேடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நீங்க பட்டா, போலி பட்டா எடுத்துறலாம். போலி பத்திரம் ரெடி பண்ணிரலாம். போலி டாக்ஸ் ரெசிப்ட் கூட ரெடி பண்ணிரலாம். ஆனா அந்த ஆ பதிவேடுல திருத்தம் பண்ணவே முடியாது. ஏன்னா அது வந்து அவ்ளோ பெர்ஃபெக்ட்டான டாக்குமெண்ட். ஸோ ஆ பதிவேட்லயும் திருத்தம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லேண்ட நம்ம ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. ஸோ அதனால ஆ பதிவேடு ஏ ரிஜிஸ்டர்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட். ஸோ அதுல வந்து அது யார் யார் பேர்ல ஒவ்வொரு ஸ்டேஜ்ல யார் யார் பேர்ல இருந்து மாறி இருக்கு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவா இருக்கும். ஸோ இந்த 2யும் வச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து பட்டா அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை பண்ணிக்கலாம். ஜி, இப்போ ஆன்லைன்ல பட்டா டவுன்லோட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அது சாத்தியமா?
ஏற்கனவே இருக்கிற பட்டாவ டவுன்லோட் பண்றதுல ஒண்ணும் ப்ராப்ளமே கிடையாது. அத நம்ம ஈஸியா பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நேம் ட்ரான்ஸ்ஃபர், நியூ பட்டா நம்ம வாங்குறது தான். புதுசா பட்டா வாங்குறோம், இல்லன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம், இல்லன்னா சப்டிவிஷன் பண்ணி பட்டா வாங்குறோம் அப்படின்னா, அதுல நீங்க நேம் ட்ரான்ஸ்ஃபரா இருந்தா அதுல 3 ஆபீசர்ஸ் இன்க்ளூட் ஆகுறாங்க. ஓகேங்களா? நீங்க சப்டிவிஷன் பண்ணி நீங்க பட்டா வாங்குறீங்கன்னா 4 ஆபீசர்ஸ் இன்க்ளூட் பண்ண ஆகுறாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு village officer, revenue inspector, tahsildar.
Okay.
3 பேர் வந்து இதுல இன்வால்வ் ஆகுறாங்க. சப்டிவிஷன் பண்ணும்போது சர்வேயர் அப்படின்றவரும் ஒருத்தர் உள்ள வராரு. ஸோ இந்த 4 பேர் இன்வால்வ் ஆகி தான் பட்டா நமக்கு வந்து கிடைக்குது. அது சும்மா ஆன்லைன்ல நம்ம டவுன்லோட் பண்ணிட முடியாது. ஓகேவா?
புரியுது.
ஏற்கனவே உங்க பேர்ல நீங்க பட்டா வச்சிருக்கீங்க. உங்கள்ட்ட பட்டா காப்பி வேணும்னா நீங்க ஆன்லைன்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதான்.
ஸோ
இந்த ப்ராசஸ் பேஸ் பண்ணி தான் வரும். அதனால டப்புன்னு ஆன்லைன்ல போய் நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன்னு ஏற்கனவே உங்க பேர்ல பட்டா ஆல்ரெடி வந்திருக்கும். அத டவுன்லோட் பண்றதுக்கு எதுவுமே தேவை கிடையாது.
தேவை.
ஸோ இதுதான் ஃபேக்ட்.
ஓ. இப்ப இன்னொன்னு யூடிஆர்ன்னு சொன்னீங்க இல்லையா? யூடிஆர்ன்னா என்ன?
Urban development and land reform அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் 1976ல கொண்டு வந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இது 1960லயே ஆரம்பிச்சுட்டாங்க இந்த ஸ்கீம. இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த லேண்ட்ட வந்து வரமுறைப்படுத்தணும், அர்பன் டெவலப்மெண்ட்ட இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தாங்க. இந்த ஸ்கீம்ல நெறைய பேர் வந்து நிலத்த இழந்தாங்க. நெறைய பேர் வந்து புதுசா நிலத்த எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெறைய ப்ராப்பர் டாக்குமென்டேஷன்லாம் இல்லாதனால, ஸோ வந்து என்ன பண்ணுவாங்க, அங்க வந்துட்டு, "இது யார் இடம்பா?" "இது அவரோட இடம். எழுது." இப்ப என்னோட இடமா இருக்கும் அது. திடீர்னு அது கோயில் பக்கத்துல இருக்கும். இத கோயில் நிலம்னு எழுது அப்படின்ற மாரிலாம் நெறைய குளறுபடிகள் இருந்துச்சு. அத இன்னுமே தீர்வு வராத நெறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. அதனால நெறைய பேருக்கு பட்டா கிடைக்கிறதுல தாமதம் இருக்கு. அது என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, சில ஒரிஜினல் பட்டா இடம், சொந்த இடங்கள் என்ன ஆகும்னா, இந்த யூடிஆருக்கு அப்புறமா அது வந்து அரசு நிலமா மாறி இருக்கும். சில அரசு நிலங்கள் அது வந்து இன்னொருத்தருடைய பிரைவேட் நிலமா மாறி இருக்கும். அது எல்லா இடமும் ஒரு சில இடங்கள்ல குளறுபடிகள் இருக்கு. அது இன்னுமே பிரச்சனைகளாக ஓடிட்டு இருக்கு.
ஓகே. தீர்வு காண முடியாத பிரச்சனை.
காண முடியாம இருக்கு. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த ஈசி பார்க்கிறதே 60 வருஷத்துக்கு, 70 வருஷத்துக்கு பார்ப்பாங்க. இப்ப யூடிஆர் ஸ்கீமுக்கு முன்னாடி யார் பேர்ல இருந்துச்சு, இல்லன்னா யாருடைய நிலமா இருந்துச்சு, அந்த ஸ்கீமுக்கு அப்புறம் அது என்னவா மாறி இருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தான், நம்ம வந்து நிலம் இடம் வாங்குறதுலயோ இல்லன்னா பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர்லயோ ப்ராப்ளம் இருக்காது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். யூடிஆர் ஸ்கீமுக்கு முன்னாடி அது வந்து ஒருவேளை அரசு புறம்போக்கு நிலமா இருந்திருக்கலாம். இல்லன்னா ஒரு கோயில் நிலமா இருந்திருக்கலாம். அந்த யூடிஆர் ஸ்கீமுக்கு அப்புறம் அது வந்து யாரோ ஒருத்தர் இது என்னோட நிலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர்ல பத்திரப்பதிவு பண்ணி பட்டா வாங்கி வச்சிருந்திருக்கலாம். அது இப்ப நம்ம அந்த இடத்த போய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஸ்கீம்ல இஷ்யூ ஆகும்போது நம்ம இடமே இல்ல அப்படின்ற மாரி மாறிரும். அதனால நெறைய பேர் வில்லங்கம் பார்க்கும்போது அந்த என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட் இருக்கு இல்லையா? நீங்க 60 வருஷம் அல்ல 70 வருஷத்துக்கு கண்டிப்பா பார்த்து தான் இடத்த வாங்கணும்.
ஓகே.
அப்பதான் நமக்கு வந்து சேஃப்.
ஓகே. வியூவர்ஸ், இப்போ நெறைய விஷயம் நம்ம ஜெய் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் பட்டாவ பத்தி. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த இதுல நாங்க உங்களுக்கு அத ரிப்ளை பண்றோம். ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. Thank you.
Thank you.